அரசியல் என்ற சாக்கடையை சுத்தம் செய்து அங்கீகாரம் பெற்ற கட்சியாக மாறி இருக்கின்றது நாம் தமிழர் கட்சி. இது குறித்துதான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். தமிழ் தலைவன் நேர்களுக்கு வணக்கம். சீமான் என்ற ஒற்றை மனிதனால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களும் தமிழ் உணர்வு பெற்று தமிழ் உணர்ச்சி பெற்று நிச்சயமாக தற்பொழுது அரசியல் களத்திற்கு வந்த வண்ணம் இருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் அரசியல் பேச வைத்தவர் செந்தமிழன் சீமான் என்றால் அந்த வார்த்தை தகும். ஏனென்றால் செந்தமிழன் சீமான் அவர்கள் இதற்கு முன்பு கட்டமைத்து வைத்திருந்த ஒரு சில செயல்களை மாற்றியமைத்தார். உதாரணத்திற்கு அரசியல் என்றால் சாக்கடை, மாணவர்களுக்கு அரசியல் தேவையில்லை போன்ற சொற்றொடர்களாம் பரவலாக தமிழ்நாடு முழுவதும் இருந்து வந்தது. ஆனால் செந்தமிழன் சீமான் ஒருவர்தான் அரசியல் சாக்கடை என்றால் சுத்தம் செய்பவர்கள் யார் என்ற கேள்வியை மக்கள் மன்றத்திலும் குறிப்பாக இளைஞர்கள் மன்றத்திலும் வைத்தார். அதன் அடிப்படையே அதனுடைய வெளிப்பாடே இளைஞர்கள் அதிகம் அதிகமானோர் நாம் தமிழர் கட்சியில் இணைந்து அந்த அரசியலில் உள்ள சாக்கடைகளை சுத்தம் செய்து புனிதமிக்க நீரோடையாக அரசியல் களத்தை மாற்றி தற்பொழுது எட்டு புள்ளி பத்தொன்பது சதவிகிதம் நாம் தமிழர் கட்சி வாக்கு பெற்றிருக்கின்றது. நிச்சயமாக அரசியல் களத்தை மிகவும் தூய்மையான களமாக மாற்றி அமைத்திருக்கின்றார் செந்தமிழன் சீமான் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. இளைஞர்கள் அனைவரும் அரசியல் களத்திற்கு வர வேண்டும். இளைஞர்கள் அனைவரும் அரசியல் செய்ய வேண்டும். நம்முடைய பிறப்பு முதல் நம்முடைய இறப்பு வரை தொடர்ச்சியாக நம்மை வழி நடத்துவது அரசியல். மேலும் உலகத்தில் மிகப்பெரிய கண்டுபிடிப்புகள் எல்லாம் அறிவியல் செய்கிறது என்றால் அந்த அறிவியலையே வழி நடத்துவது அரசியல்தான் என்ற புத்தாக்க கொள்கையையும் புத்துணர்ச்சியான கொள்கையையும் ஒட்டுமொத்த இளைஞர்கள் மனதிலும் ஒட்டுமொத்த இளைஞர்களை சிந்திக்க வைத்தும் செந்தமிழன் சீமான் அவர்கள் மிகப்பெரிய புரட்சியை தமிழ்நாட்டில் செய்து முடித்தார். தமிழ் மொழி என்பது அடையாளமாக மாற்றி வைத்துக் கொள்ளுங்கள். தமிழ் மொழி என்பது நீங்கள் நினைப்பது போன்று ஒரு மொழி அல்ல, மாறாக அது நமது முகம், அது நமது முகவரி என்ற சொற்றொடரை ஒவ்வொரு மேடையிலும் செந்தமிழன் சீமான் முழங்கினார். அதன் வெளிப்பாடு அனைத்து தமிழ் இளைஞர்களும் தமிழ் மொழியை தன்னகத்தே கொண்ட மொழியாக, தமிழ்தான் நமது உயிர் மூச்சு, தமிழ்தான் நமது பேச்சு, தமிழை நாம் எப்படியாவது மிகச்சரியாக உச்சரித்து ஆங்கிலம் கலவா தமிழை பொதுவாக பொதுவெளியில் பேச வேண்டும் என்ற சிந்தனைக்கு இளைஞர்களை தயார்படுத்தினார் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. ஏனென்றால் இதற்கு முன்பு ஆங்கிலம் அறிவு மட்டுமல்ல, ஆங்கிலம் என்பது நமது நாகரீகம் என்று சிந்தனையில் வைத்திருந்த தமிழ் இளைய பெருமக்கள் தற்பொழுது ஆங்கிலம் என்பது வெறும் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு மொழிதான், தமிழ்தான் நமது உயிர், தமிழ்தான் நமது உயிர் மூச்சு என்று பேச துவங்கி இருக்கின்றார்கள். மேலும் இதற்கு முன்பு இருந்ததை விட தற்பொழுது தமிழின் வார்த்தைகள் அதிகம் அதிகமாக இளையோர்களால் உச்சரிக்கப்பட்டு வருகின்றது. மேலும் பொதுவாக பொது இடத்தில் பேசும் பொழுது தமிழிலேயே நாம் பேசுவோம், தமிழிலேயே நாம் கலந்துரையாடுவோம் என்ற சிந்தனைக்கு தமிழக இளைஞர்களை வைத்தவர் செந்தமிழன் சீமான் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. தொடர்ச்சியாக அரசியல் களம் மட்டுமல்ல, தமிழ் களத்தையும் தூய்மைப்படுத்தி தூயதொரு தமிழ் தேசியத்தை படைக்க காத்து கொண்டிருப்பவர்தான் செந்தமிழன் சீமான். மேலும் செந்தமிழன் சீமான் செய்த இந்த செயலை இதற்கு முன்பு யாரும் செய்ததில்லை, இதற்கு பின்பு பிறர் செய்வார்களா என்று தெரியவில்லை. ஆனால் ஒரே ஒரு நம்பிக்கை, தமிழ் தேசியம் நிச்சயம் உருவாகும், அது தமிழ்நாட்டு இளைஞர்களால் சாத்தியம் என்பதை மட்டும் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக மக்கள் மன்றத்தில் பதிந்து வருகின்றார். இந்த தேர்தலில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற எட்டு புள்ளி பத்தொன்பது வாக்குகள் தொடர்ச்சியாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் எதிரொலிக்கும். மேலும் அவர்களுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய நகர்வு என்பது இன்னமும் துல்லியமாக இருக்கும் என்று கூறி மீண்டும் நல்லதோர் காணொளியில் தமிழ் தலைவன் நேயர்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். தொடர்ச்சியாக தமிழ் தலைவன் வலையொலியை ஆதரித்து வாருங்கள்.